கடைசி பந்து வர பரபரப்பாக போன csk vs rr மேட்ச்சில் சிஎஸ்கே எந்த இடத்துல தோல்வி அடைஞ்சாங்கன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ipl season 18 விறுவிறுப்பாக நடந்துகிட்டு இருக்கு. இதில் இன்னைக்கு தங்களோட மூணாவது ஆட்டத்தில் rajasthan royals அணி எதிர்கொண்டாங்க chennai super kings அணி. சென்னை சேப்பாக்கத்தில் முதல் போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணியை வீழ்த்திய சிஎஸ்கே இரண்டாவது போட்டியில் பெங்களூர் அணிக்கிட்ட தோல்வி அடைஞ்சாங்க. சொந்த மண்ணிலேயே தோல்வி அடைஞ்சது சிஎஸ்கே ரசிகர்களை சோகத்தில் ஆழ்த்துற நிலையில தான் அசாம் மாநிலத்தில் உள்ள கவுகாத்தியில் இன்னைக்கு நடைபெற்ற போட்டியில் rajasthan royals அணியை சிஎஸ்கே எதிர்கொண்டாங்க. இதில் டாஸ் வென்ற சிஎஸ்கே முதல்ல பந்து வீச்சை தேர்வு பண்ணாங்க. அதன்படி கலீல் அகமது வீசிய முதல் பந்தில் பவுண்டரி அடிச்ச ஜெய்ஸ்வால் மூன்றாவது பந்தில் கேட்ச் ஆகி வெளியேறினாரு. இதனால rajasthan royals அணி 4 ரன்கள்ல முதல் விக்கெட்டை இழந்தாங்க. மறுபுறம் அதிரடியா விளையாடி அரை சதத்தை கடந்தாரு ராஜஸ்தான் வீரர் நிதிஷ் ராணா. அவருடைய அதிரடி ஆட்டத்தால ராஜஸ்தான் அணி எளிமையா 80 ரன்களை கடந்தாங்க. சஞ்சு சாம்சன் விக்கெட்டை வீழ்த்தினாரு சென்னை பவுலர் நூர் அகமது. 20 ரன்கள்ல வெளியேறினாரு சஞ்சு சாம்சன். 10 ஓவர் முடிவுல rajasthan royals அணி 99 ரன்கள் எடுத்திருந்தாங்க. நிதிஷ் ராணா அரை சதத்தை கடந்தும் அதிரடியா விளையாண்டுகிட்டு இருந்தாரு. இதுக்கிடையில அஸ்வின் பந்து வீச தோனி ஸ்டம்பிங் பண்ண நிதிஷ் ராணா 81 ரன்கள்ல நடைய கட்டினாரு. ராணாவோட விக்கெட்டுக்கு பின் துருவ் ஜூரல் மற்றும் வனிந்து ஹசரங்கா விக்கெட்டை வீழ்த்தினாங்க chennai super kings அணி. நூர் அகமது 4 ஓவர்களை வீசி 2 முக்கிய விக்கெட்டுகளை கைப்பற்றினார். மறுபுறம் விளையாடிட்டு இருந்த ரியான் பராக் 37 ரன்கள்ல தன்னுடைய விக்கெட்டை இழந்தாரு. அதிரடியான ஆட்டத்தை கொடுத்தாலும் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்ததால 20 ஓவர் முடிவில் rajasthan royals அணி 9 விக்கெட் இழப்புக்கு 188 ரன்கள் தான் எடுத்தாங்க. 183 ரன்கள் எடுத்தா வெற்றின்ற இலக்கோட களமிறங்கினாங்க chennai super kings அணி. 183 ரன்கள் எடுத்தா வெற்றின்ற இலக்கோட களமிறங்கினாங்க சிஎஸ்கே. ஆர்ச்சர் வீசிய முதல் ஓவர்லேயே விக்கெட் இழந்துச்சு சென்னை அணி. ஃபர்ஸ்ட் ஓவர்ல ஒரு ரன் கூட சிஎஸ்கேவால எடுக்க முடியல. நான்காவது ஓவர்ல தான் முதல் பவுண்டரியே அடிச்சாங்க. 23 ரன்கள் எடுத்து நிதானம் காட்டி வந்த ராகுல் திரிபாதி ஹசரங்காவின் முதல் பந்தை தூக்கி அடிக்க முயன்று கேட்ச் ஆனாரு. இதனால 2 விக்கெட்டுக்கு 46 ரன்கள் எடுத்துச்சு சிஎஸ்கே. இம்பாக்ட் பிளேயரா சிவம் துபே களம் இறங்கினாரு. சிவம் துபே அதிரடியா விளையாடி இன்னிங்ஸை தொடங்க ஆட்டத்துல விறுவிறுப்பு ஏற்பட்டுச்சு. ஹசரங்கா ஓவர்ல பவுண்டரி 6ன்னு வெளுத்துவாங்க. மூணாவது பந்தில் அசாத்திய கேட்சை பிடிச்சி துபேவை ரியான் பராக் வெளியேற்றினார். அதிரடியா விளையாடின சிஎஸ்கே கேப்டன் ருதுராஜ் 44 பந்துகளில் 63 ரன்கள் எடுத்திருந்த நிலையில ஹசரங்கா பவுலிங்ல ஜெய்ஸ்வால் கிட்ட கேட்ச் கொடுத்து ஆட்டம் இழந்தார். அப்புறம் வந்த தல தோனி சடேஜா கூட சேர ஆட்டம் ரொம்ப விறுவிறுப்பா ஆணுச்சு. தோனி தோனின்னு ஒட்டுமொத்த கிரவுண்டும் சவுண்டு போட அழகா ஒரு சிக்ஸரை தூக்கி விட்டாரு. நான் எப்பவுமே தலை தாண்டா அப்படின்ற மாதிரியான ஒரு மொமெண்ட்டை கொடுத்தாரு. அடுத்து சடேஜா ஒரு சிக்ஸரை பறக்க விட அடடடா என்ன மேட்ச்டா அதுன்ற மாதிரி இருந்துச்சு. அடுத்த செகண்ட் தோனி அவுட் ஆக ஜெயிச்சிரோன்னு நினைச்சிட்டு இருந்த சிஎஸ்கே ஃபேன்ஸோட இதயத்துல இடி விழுந்துச்சுன்னே சொல்லலாம். மறுபடியும் சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கு ப்ரெஷர் ஏற 3 பந்துகளில் 17 ரன்கள் எடுத்தா வெற்றின்னு இருந்த மேட்ச்ல களமிறங்கின உடனேயே ஒரு சிக்ஸரை பறக்க விட்டு சிஎஸ்கே ஃபேன்ஸோட இதயத்தை மீண்டும் துடிக்க வச்சாரு ஜேமி ஓவர்டன். பட் அடுத்த பந்துலையும் 6 தேவைப்பட்டுச்சு. ஆனால் 2 ரன்கள் தான் சிஎஸ்கேவுக்கு கிடைச்சது. அதன்படி 6 ரன்கள் வித்தியாசத்தில் ராஜஸ்தான் அணி வின் பண்ணாங்க. இந்த சீசனில் அவங்களுடைய முதல் வெற்றியை பதிவு பண்ணியிருக்கிறாங்க.